நடிகர் விஜய் தன்னோட காதல் மனைவியான சங்கீதா அவர்களை பிரிஞ்சிட்டதா பல விதமான வதந்திகள் இணையத்துல வைரலாகிட்டு இருக்கு. இதுக்கு ஏத்த மாதிரி தான் நடிகர் விஜயும் தன்னோட மனைவியோட சமீபத்துல எந்த நிகழ்ச்சிகளையுமே சேர்ந்த மாதிரி கலந்துக்கல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ அப்படின்னு ரசிகர்கள் கொஞ்சம் மனக்கவலையில இருக்காங்க. இதுவரைக்கும் இதை பத்தி எந்த தகவலும் அதிகாரப்பூர்வமா வெளிவராததுனால ரசிகர்கள் கொஞ்சம் ஹாப்பியா இருந்துட்டு வராங்க. இப்படி ஒரு பக்கம் இருக்க, சிலர் மகளோட படிப்புக்காக சங்கீதா வெளிநாட்டுல இருக்கிறதுனால தான் விஜய் கூட அவங்க எந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறது இல்லை அப்படின்னும், இருந்தாலும் நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடக்க விழா மாநாட்டுக்கும் மனைவியோட வரல அப்படிங்கிறத யோசிக்க வேண்டி இருக்கே அப்படின்னு பார்த்திருக்காங்க. இயக்குனரும் நடிகர் விஜயின் தந்தையுமான எஸ் ஏ சந்திரசேகர் பேட்டி ஒண்ணுல மருமகள் சங்கீதா பத்தி பேச மறுத்திருக்காரு. ரசிகர்கள் கடும் அதிர்ச்சிக்கு ஆளாகியிருக்காங்க இந்த நியூஸை கேட்ட உடனே. அந்த பேட்டியில விஜய் அரசியல் கட்சி தொடங்குனதை பத்தி சங்கீதா என்ன சொன்னாங்க அப்படின்னு செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு அது வேண்டாம் அப்படின்னு S A C அந்த கேள்வியை ஸ்கிப் பண்ணிட்டாரே. இதனால எல்லாரும் சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்னு ரசிகர்கள் சந்தேகம் அடைஞ்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitzஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.